தமிழின் ஆழத்தையும் அகலத்தையும் உயரத்தையும் உலக அரங்குகளில் உயர்த்தி காட்ட தமிழின் பெருமைகளை தேடி காடு மலைகள் எங்கும் பயணம் செய்கின்ற ஒரு வீரப்பெண், சாதனை பெண் யார்? அவரை காண வாருங்கள்.
வணக்கம். என் பெயர் டாக்டர் சுபாஷினி. நான் மலேசிய நாட்டில் பிறந்த ஒரு தமிழர். தற்சமயம் சில ஆண்டுகளாக நான் ஜெர்மனியில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். இங்கு எனது உயர்கல்விக்காக வந்து பின்னர் இங்கேயே வாழ்கின்ற, அதாவது ஐரோப்பாவிலே வாழ்கின்ற ஒரு சூழலாக எனக்கு அமைந்துவிட்டது. எனது உயர்கல்விகள் அனைத்தும் ஐரோப்பாவில் நான் முடித்த பிறகு இங்கே எனக்கு பணியாற்ற, கணினி துறையிலே பணியாற்ற ஒரு அரிய ஒரு வாய்ப்பும் அமைந்ததால் இங்கு உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் நல்ல முறையில் என்னால் பணியாற்றவும் இங்கு பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் எனக்கு நிறைய அனுபவங்களும் வாய்ப்பும் கிடைத்தது. இந்த காலகட்டத்தில் தான் நான் ஜெர்மனிக்கு வந்த காலகட்டம் என்றால் அது 2000 ஆண்டு. அந்த காலகட்டத்தில் தமிழ் மரபு அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றியது. இதற்கு காரணம் என்னவென்றால், தமிழ் சார்ந்த பல ஆவணங்கள் அல்லது தமிழின் முக்கியமான ஆவணங்களாக நாம் சொல்ற கல்வெட்டுக்கள், பிறகு ஓலைச்சுவடிகள், தாள் ஆவணங்கள், பிறகு தமிழின் வாய்மொழி இலக்கியங்கள், இவை எல்லாமே மக்களால் கால ஓட்டத்தில் மறக்கப்பட்ட விஷயங்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற அல்லது நாம் இழந்து வருகின்ற ஒரு விஷயமாக ஆகிக் கொண்டிருக்கின்றது என்பதை உணர முடிந்தது. இதற்கு காரணம் என்னவென்றால், நான் கணினி தொழில்நுட்ப துறையில் இருந்ததால் இந்த ஜெர்மனியில் உருவாக்கப்பட்ட குட்டன்பர்க் ப்ராஜெக்ட் என்ற ஒன்று இருக்கின்றது. அது உலகின் எந்த மொழியில் ஆவணங்கள் இருந்தாலும் அவற்றின் முக்கியத்துவம் அறிந்து அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியாக அது வந்திருந்தது. ஆக அதன் தொடர்ச்சியாக தமிழிலும் நாம் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கு பணியாற்ற வந்திருந்த மேலும் ஒரு விஞ்ஞானி ப்ரொஃபசர் கண்ணன் அவர்களுடன் இணைந்த வகையில் இந்த அமைப்பை உருவாக்கினோம். அதன் பிறகு தமிழின் பல்வேறு தமிழ்நாட்டின் பல இடங்களுக்கும் கடந்த சில ஆண்டுகளாக இலங்கைக்கும் சென்று மற்றும் உலகின் பல நாடுகளில் வரலாறு சார்ந்த தமிழரின் வரலாறு சார்ந்த விஷயங்களை தொழில்நுட்பத்தை கொண்டு ஆவணப்படுத்தும் பல முயற்சிகளை தொடர்ச்சியாக சேர்ந்து ஒரு மாபெரும் ஆவண பாதுகாப்பு மையத்தை இணையத்திலேயே நாங்கள் சேகரித்து வைத்திருக்கின்ற ஒரு முயற்சி காண முடிகின்றது. எனது ஆவண தேடல்களில் பல முக்கியமான விஷயங்களை என்னால் கண்டுபிடிக்க முடிந்தது. அந்த வகையில் சொல்வதென்றால், ஜெர்மனிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள தொடர்புகளை அறிந்து கொள்ளக்கூடிய, ஆனால் பலரும் அறியாத பல விஷயங்களை எனது தேடலின் வழியாக கண்டுபிடிக்க முடிந்தது. எப்படி என்றால், ஜெர்மனியிலும் சென்ற ஏறக்குறைய 400 ஆண்டுகளுக்கு முன்பு தரங்கம்பாடிக்கு சென்ற ஜெர்மானிய பாதிரிமார்கள் எத்தகைய வகையில் தமிழ் கல்வியை உருவாக்க வேண்டும், சமூக நடவடிக்கைகள் செய்ய வேண்டும், தமிழ் இலக்கண நூல்களை எழுத வேண்டும் என்ற பல முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். ஆக அதனை கருத்தில் கொண்டு ஒரு நூல் ஒன்றை நான் எழுதியிருந்தேன். அந்த நூல் ஜெர்மானிய தமிழியல் என்ற பெயரில் இது ஒரு நூலாக நான் படைத்திருந்தேன். ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டுகள் ஜெர்மனி மற்றும் ஐரோப்பாவின் பல ஆவண பாதுகாப்பகங்களில் தேடிய பல ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு எத்தகைய நூல்களை ஜெர்மானியர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் கற்றுக்கொண்டு படைத்தார்கள், இங்கு ஜெர்மனியில் ஏறக்குறைய 400 ஆண்டுகள் காலகட்டத்தில் எவ்வாறு தமிழ் ஹாலே கல்விக்கூடத்தில் ஒரு பாடமாக அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதையெல்லாம் இதில் நான் விளக்கி இருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் திருக்குறளுக்கு முழுமையான ஒரு மொழிபெயர்ப்பு என்றால் அது முதலில் வந்தது ஜெர்மன் மொழியில்தான், டாய்ச் மொழியில்தான் என்ற விஷயத்தை பற்றியும், அது அக்காலத்தில் இங்கே ஜெர்மனி முழுவதும் அது பத்திரிகைகளிலும் பேசப்பட்டது என்ற செய்திகள் எல்லாம் குறிப்பிட்டு தொடர்ச்சியாக அது பற்றி உலகுக்கு நான் அதை பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் எனக்கு வாய்ப்பாக அமைந்தது. அதே போல தொடர்ச்சியாக பல முயற்சிகள் என்னால் இங்கு ஐரோப்பாவின் பல அருங்காட்சியகங்களுக்கு செல்வது, அங்குள்ள தமிழ் தொடர்பான விஷயங்களை தேடுவது, வரலாறு தொடர்பான விஷயங்களை தேடுவது என்ற வகையில் செய்து கொண்டிருக்கும் பொழுது இங்கு நெதர்லாந்தில் லைடன் அப்படி என்கின்ற அந்த நகரில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் அரிய ஆவணங்கள் பகுதியில் பாதுகாக்கப்படுகின்ற லைடன் செப்பேடுகள் பற்றியும் அறிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. அதற்காக நேரில் சென்று 2021 ஆண்டு அங்கு பாதுகாக்கப்படுகின்ற லைடன் செப்பேடுகளை ஆய்வு செய்து அது எத்தகைய வகையில் வரலாற்றுக்கு, தமிழ் வரலாற்றுக்கு முக்கியமானது என்பதை பற்றி நான் ஒரு நூலாகவே அதனை வழங்கியிருந்தேன். அதில் சொல்லப்படுகின்ற அந்த லைடன் செப்பேடுகள் ஆனைமங்கலம் செப்பேடு 1, ஆனைமங்கலம் சிறிய செப்பேடுகள் என்ற வகையில் அவை இருக்கின்றன, பெரிய செப்பேடுகள். அவை என்ன சொல்கின்றன என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு நமக்கு சோழர்கள் பற்றி பேசுகின்றோம் இல்லையா, அந்த சோழர்களின் வரலாற்றை அது யாருடைய மகன் யார், யாருடைய மகன் யார் என்ற அந்த ஒரு குரோனாலஜி அப்படின்னு சொல்கின்ற ஒரு வரிசையை தருகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணமாக அது அமைந்திருக்கின்றது. ஆக இத்தகைய பல வரலாற்று நூல்களை படைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இங்கு ஐரோப்பாவில் எனது பணிகளுக்கு இடையே, அதாவது அலுவலக பணிகளுக்கு இடையே எனக்கு அமைந்தது என்பது ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஆக அந்த வகையில் பல ஏறக்குறைய இது வரைக்கும் நான் 17 நூல்களை எழுதி முடித்திருக்கின்றேன். அதில் மிக முக்கியமானதாக நான் கருதுவது எதுவென்றால் இந்த தமிழர் புலப்பெயர்வு என்ற ஒரு நூல். இது கடந்த ஏறக்குறைய ஒரு 15 ஆண்டுகள் எனது பல்வேறு பயணங்கள், பல்வேறு ஆவணங்களை வாசித்து ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நான் உருவாக்கியிருக்கும் ஒரு நூல். ஏறக்குறைய 10 அத்தியாயங்களில் இந்த நூல் வந்திருக்கின்றது. இப்படி ஆய்வுகளின் வழியாக தமிழரின் வரலாற்றையும் தமிழரின் மொழி தொடர்பான விஷயங்களையும் செய்வதற்கு எனக்கு இந்த கடந்த சில ஆண்டுகள், அதுவும் ஐரோப்பாவில் வாழ்கின்ற பொழுது கிடைத்த அனுபவங்கள் என்பவை மிக அடிப்படையாக உறுதுணையாக அமைந்திருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் அடிப்படை என்று நாம் சொல்வதென்றால் எனக்கு எனது தாயாரின் வழிகாட்டுதல் தான் நான் சொல்ல வேண்டும். சிறு வயதிலேயே அம்மாவுடன் பல இடங்களுக்கு நேரில் சென்று அவருடைய சமூக சேவைகளை நானும் அங்கம் வகித்து அவரோடு சேர்ந்த வகையில் பணியாற்றியதின் அந்த அனுபவத்தின் அடிப்படையில் மலேசியாவிலிருந்து இங்கு புலம்பெயர்ந்து விட்டாலும் கூட அந்த அனுபவங்கள் மேலும் மேலும் பலரது வழிகாட்டுதல்கள் என்ற வகையில் எனது ஆய்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக இந்த பணிகள் எனது எண்ணத்தின்படி மேலும் தமிழர் சிந்தனையில் அகழாராய்ச்சிகள் பற்றியும் வரலாறு பற்றியும் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று நான் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் அருங்காட்சியகங்கள் செல்வது என்பது தமிழர் சூழலில் இல்லை. மற்ற இனங்கள் வார இறுதிகளில் குழந்தைகளோடு அருங்காட்சியகங்கள் சென்று அவற்றை பற்றி பார்ப்பது, அவை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்வது என்பதை மிக ஆர்வத்துடன் செய்கின்றார்கள். ஆனால் தமிழ் சமூகத்தில் அந்த ஆர்வம் இல்லை. ஆக அந்த தொடர்பான விஷயங்களில் நான் சென்று வந்த அருங்காட்சியகங்கள் பற்றியெல்லாம் தகவல்கள் பகிர்ந்து கொள்ளும் முயற்சியிலும் நான் ஈடுபட்டு வருகின்றேன். ஆக எனது தமிழ் பணிகள் இந்த வகையில் தான் சென்று கொண்டிருக்கின்றன. உங்கள் அனைவரையும் இந்த காணொலி வழியாக சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இவர் கனகசுந்தரம் ஜனகா தம்பதியினருக்கு மகளாக மலேசியாவின் பினாங்கில் பிறந்தார். பள்ளிக் கல்வியை பினாங்கிலும் பின் கணினி இயந்திரத்துறையில் உயர்கல்வியை ஆஸ்திரேலியாவிலும் ஜெர்மனியிலும் முனைவர் பட்ட ஆய்வை இங்கிலாந்திலும் முடித்தவர். ஜெர்மனி பாடன் வியூட்டன்பர்க் மாநிலத்தில் வசிக்கின்றார். DXC technologies என்ற நிறுவனத்தின் ஐரோப்பிய பகுதிக்கான பொறியியலாளராக பணியாற்றுகின்றார். சர்வதேச தமிழ் மரபு அறக்கட்டளை என்னும் அமைப்பின் தோற்றுநர்களில் ஒருவராகவும் அதன் தலைவராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். தமிழகம் மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள கல்விக் கழகங்களில் 800க்கும் மேற்பட்ட வரலாற்று பாதுகாப்பு உரைகளை இவர் நடத்தியிருக்கின்றார். உலகளாவிய அளவிலே ஏறக்குறைய 1000 அருங்காட்சியகங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளதோடு அவை பற்றி 100க்கு மேற்பட்ட கட்டுரைகளை எழுதியிருக்கின்றார். தமிழக அரசின் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் ஐரோப்பிய பொறுப்பாளராக 6 ஐரோப்பிய ஆய்வு மாணவர்களை வழிநடத்தியிருக்கின்றார். www.tamilheritage.org என்னும் மின் தமிழ் மேடை காலாண்டு ஆய்விதழின் ஆசிரியராக இருக்கின்றார். பெருமதிமிக்க பல கட்டுரைகளையும் நூல்களையும் நீங்கள் கண்டு வாசித்து அறியலாம். மலாயா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராய்வு ஆய்விதழின் ஆசிரியர் குழுவில் அங்கம் வகிக்கின்றார். உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கம் என்ற அமைப்பின் இயக்குனர் குழுவிலே அங்கம் வகிக்கின்றார். தமிழக அரசின் அயலகத் தமிழர் நாள் விழாக்குழு உறுப்பினராகவும் விளங்குகின்றார். இவர் எழுதிய நூல்களாக உவேசாவுடன் ஓர் உலா, ஜெர்மனிய தமிழியல், நெடுந்தமிழ் வரலாற்றின் ஒரு திருப்புமுனை, Thiruvalluvar Gedichte und Denksprüche aus der tamilischen Sprache, Der Kural des Thiruvalluvar, ein gnomisches Gedicht über die drei Sterbeziele des Menschen. உலக அருங்காட்சியகங்களினூடே ஒரு பயணம் 2 தொகுதிகள். கீழடி வைகை நாகரிகம் குழந்தைகளுக்கான வரலாற்று அறிமுகம். நூல்களின் மதிப்பாய்வுகள். மெட்ராஸ் 1726. திரைக்கதைகள் கையெழுத்து ஆவண அச்சு பதிப்பாக்கம். வீரமாமுனிவர் அறியப்பட வேண்டிய தமிழகம், ராஜராஜனின் கொடை, உலக அருங்காட்சியகங்களினூடே ஒரு பயணம், வரலாற்று ஆய்வில் களப்பணிகள், தமிழர் புலப்பெயர்வு, The Passages of Tamils, A History of Migrations and Settlements, மக்கள் வரலாறு தொடக்கமும் தொடர்ச்சியும், தொல்மனித இனங்களும் மனிதகுல இடப்பெயர்வுகளும். நூல்களாக ராபர்ட் லாங்டனின் பேக் பயணங்கள் தொடர்கின்றன, தென்கொரியா இந்த நூல்களை வெளியீடு செய்திருக்கின்றார். இவருக்கு கிடைத்த விருதுகளாக வட அமெரிக்கா ஃபெட்னா 2026, வட அமெரிக்கா டல்லாஸ் சாஸ்தா தமிழ் அறக்கட்டளையின் விருது, வட அமெரிக்கா வாஷிங்டன் தமிழ்ச்சங்க விருது, தமிழக அரசின் 2016ஆம் ஆண்டிற்கான மொழியியல் விருது, அக்கினி குஞ்சு வாழ்நாள் சாதனையாளர் ஆஸ்திரேலியா மெல்பர்ன் விருது, தமிழக அரசின் சிறந்த ஆய்வு நூலுக்கான விருது, ஜெர்மனிய தமிழியல் நெடுந்தமிழ் வரலாற்றின் திருப்புமுனை என்ற நூலுக்காக கிடைத்திருக்கின்றது. Printex Awards Best Indian Language Books category. தமிழக அரசின் 2022ஆம் ஆண்டுக்கான சிறந்த வரலாற்று நூலுக்கான விருது ராஜராஜனின் கொடை ஆனைமங்கலம் செப்பேடு கிடைத்திருக்கின்றது. முத்தமிழ் சான்றோர் விருது மலேசிய பாரதி மன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் மரபு அறக்கட்டளையின் செயற்பாடுகளாக இங்கிலாந்தில் உள்ள பிரித்தானிய நூலகத்துடன் இணைந்து 2003ஆம் ஆண்டு அரிய தமிழ் நூல்களின் மின்னாக்க செயற்பாடு செய்திருக்கின்றார். 2010ஆம் ஆண்டு தமிழ் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து தமிழகம் எங்கும் ஓலைச்சுவடு தேடும் திட்டச் செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார். ஐரோப்பாவின் டென்மார்க் கொப்பன்ஹாகன் நகர அரசு நூலகத்தின் அரிய தமிழ் ஆவணங்கள் மின்னாக்கம், பிரான்சின் பாரிஸ் நகரில் உள்ள அரசு நூலகத்தில் உள்ள அரிய தமிழ் ஆவணங்கள், ஜெர்மனி ஹாலே பிராங்க் நிறுவனத்தின் ஆவணங்கள் மின்னாக்கம் செய்திருக்கின்றார். டிஜிட்டல் மெட்ராஸ், தமிழகத்தில் இஸ்லாம், தமிழகத்தின் குடைவரை கோயில் கட்டுமானம், தமிழகத்தில் சமர்ப்பணம், தமிழகத்தில் கல்வெட்டுகள் பற்றிய பதிவுகள் தொடர்பான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றார். காலத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி தொடக்கம் 300க்கும் மேற்பட்ட இணையவழி ஆய்வுரைகளை ஏற்பாடு செய்திருக்கின்றார். வரலாற்று ஆய்வு நூல்கள் பதித்திருக்கின்றார். வாய்மொழி இலக்கியங்களை ஆவணப்படுத்தி தமிழகத்தின் மக்கள் இலக்கிய தொகுப்புகளாக கணினி ஊடகத்தின் வழி மின்பதிப்பாக்கம் செய்திருக்கின்றார்.
தமிழர் வரலாற்று செய்திகளை தாங்கி 500க்கும் மேற்பட்ட வரலாற்று வெளிய பதிவுகளை தயாரித்து வெளியிட்டிருக்கின்றார். ஜெர்மனி பாடன் வியூட்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள ஸ்டுட்கார்ட் லிண்டன் அருங்காட்சியகத்தில் 4.12.2019 அன்று 2 ஐம்பொன் திருவள்ளுவர் சிலைகளை நிறுவும் பணியை நிறைவேற்றியிருக்கின்றார். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அருங்காட்சியகங்கள் பற்றிய விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மற்றும் கல்வெட்டு பயிற்சிகளை வழங்கியிருக்கின்றார். இவ்வாறு நாளும் பொழுதும் தன்னை தமிழுக்காக, தமிழ் மரபுக்காக, தமிழ் மரபு அறக்கட்டளைக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிக்கின்ற முனைவர் சுபாஷினி கனகசுந்தரம் அவர்களுக்கு சாதனை பெண் விருது வழங்கி கௌரவிப்பதில் தமிழ் வானவை பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது.
புறப்படு பெண்ணே, வெற்றியே நிச்சயமே. சிக்கல்கள் தீர்க்க சிரமங்கள் அறுக்க சிங்கம் போல் எழுந்துவிடு. கை விலங்கினை கிளச்சி கடிவாளம் போட்டு பெண்ணின் பெருமையை காட்டிவிடு, பெண்ணின் பெருமையை காட்டிவிடு.